வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளிற்காக நான் ஹரிணி. ஜனாதிபதி Anura Kumara சீனாவுக்கு 2025 ஜனவரி 14 முதல் 17 வரையில் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி சீன பிரதமர் லீ சாங் மற்றும் சீன தேசிய மக்கள் காங்கிரசின் தற்போதைய நிதிக்குழுவின் தலைவர் ஜாஓ லெர்ஜி ஆகியோரையும் சந்திக்க உள்ளார். இவ்விஜயத்தின் போது ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் பரஸ்பர ஆர்வமுள்ள பல்வேறு துறைகள் குறித்து இருதரப்பு கலந்துரையாடல்களை மேற்கொள்ள உள்ளது. ஜனாதிபதியின் சீன மக்கள் குடியரசிற்கான இந்த விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் வலுப்படுத்தும் எனவும் அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக வழங்கப்பட்ட துப்பாக்கிகளை திருப்பி அனுப்புவது வழங்கப்பட்ட கால அவகாசம் எந்த நேரத்திலும் நீடிக்கப்படாது என்று பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி காவல்துறை மற்றும் இராணுவத்தின் தனிப்பட்ட பயன்பாட்டிற்காக தற்போது உரிமம் பெற்ற துப்பாக்கிகளை ஜனவரி 20ஆம் திகதிக்கு முன்னர் பாதுகாப்பு அமைச்சிற்கு ஒப்படைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் காலக்கெடு முடிவடைந்தும் துப்பாக்கிகளை ஒப்படைக்காத நபருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சு தெரிவித்துள்ளது. தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் ஆகியோர் இந்திய நாடாளுமன்ற திராவிட முன்னேற்ற கழக சார்பான தலைவர் கனிமொழியை சந்தித்துள்ளனர். இதன்போது ஈழத்தமிழ் மக்கள் எதிர்நோக்கியுள்ள பிரச்சினைகள் சம்பந்தமாகவும் மத்திய அரசில் தமிழ்நாட்டின் குரலை எமக்காக தொடர்ந்து எழுப்புவது சம்பந்தமாகவும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை சென்னை நந்தம்பாக்கத்தில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறவுள்ள அயலக தமிழர் தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளும் பொருட்டு இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் இந்தியா சென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அரசாங்க பொறுப்பு முயற்சிகள் பற்றிய குழுவை புறக்கணிப்பதற்கு எதிர்க்கட்சி தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விடயத்தினை ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரோ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற குழுவுக்கு உறுப்பினர்களை நியமிப்பதில் பாரம்பரிய நடைமுறைகள் மீறப்பட்டதால் இந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். கோப் குழு தலைவர் பதவிக்கு ஒருமனதாக நியமனம் செய்யப்பட்டதாக கூறப்பட்டாலும் அது ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பங்கேற்புடன் மட்டுமே செய்யப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் நிர்வாகத்தால் 2020ஆம் ஆண்டு ரத்து செய்யப்பட்ட ஓய்வூதிய அதிகரிப்பு செயல்முறையை மீண்டும் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. ஜனவரி முதல் 2016 முதல் டிசம்பர் 31 2019 வரை ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய அதிகரிப்பு கிடைக்கும் என்று தொழிலாளர் துணை அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் இந்த சரி செய்தலுக்கான ஏற்பாடுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ் நகரில் ஹெரோயின் போதைப் பொருளுடன் இளைஞன் ஒருவர் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று காலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சம்பவத்தில் வண்ணார்பண்ணையை சேர்ந்த 27 வயதான இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 60 கிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையின் உப்பு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் முயற்சியின் கீழ் இந்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் வடக்கு ஆனையிறவில் உள்ள ஒரு உப்பளம் உட்பட உப்பளங்களை முழுமையாக செயற்படுத்த திட்டமிட்டுள்ளது. தேசிய உப்பு நிறுவனத்தின் தலைவர் கயான் வெல்லால இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்நாட்டு போருக்கு பின்னர் செயற்படாமல் இருந்து வந்த ஆனையிறவு உள்ளிட்ட வடக்கு பகுதி உப்பளங்கள் உப்பு உற்பத்தியை அதிகரிக்க உதவும் வகையில் உருவாக்கப்பட்டு வருவதாக வெல்லால தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் அனுமதியுடன் நடத்தப்படும் பகுதி நேர வேலைவாய்ப்பு ஆலோசனை திட்டம் என கூறி தற்போது ஆன்லைனில் ஒரு மோசடி இடம்பெறுவதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான உள்ள விளம்பரத்தில் வீட்டிலிருந்து பணியாற்ற ஸ்மார்ட் போன் அல்லது கணினி மட்டுமே தேவை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த திட்டத்திற்கு வாட்ஸ்அப் மூலம் இணைய முடியும் எனவும் பகுதி நேர வேலையின் மூலம் நாளொன்றுக்கு 17,500 முதல் 46,000 ரூபாய் வரை எளிதாக சம்பளம் பெற முடியும் எனவும் மோசடியான விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் முடிக்கப்பட்ட ஒவ்வொரு பணிக்கும் 1500 ரூபாய் சம்பளம் வழங்கப்படும் என்றும் சம்மந்தப்பட்டவர்கள் ஒவ்வொரு நாளும் 3 நிமிடங்களில் தங்கள் தரகு பணத்தை பெறலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமாரவின் சீன விஜயம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் ஹவா சொன்ஹிங் அறிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதியின் சீன விஜயம் தொடர்பில் விளக்கமளிக்கும் வகையில் செய்தியாளர்கள் முன்னிலையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் அழைப்பின் பேரில் இலங்கை ஜனாதிபதி Anura Kumara இம்மாதம் 14ஆம் திகதி முதல் 17ஆம் திகதி வரை சீனாவிற்கு அரசு முறை பயணம் மேற்கொள்வார் என்று அவர் இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமாரவின் இந்த விஜயமானது அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் சீனாவுக்கு மேற்கொள்ளும் முதலாவது விஜயமாகும். அத்துடன் இந்த விஜயமானது சீனா மற்றும் இலங்கைக்கு இடையிலான உறவுகளின் வளர்ச்சிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது என்றும் சீன வெளியுறவு அமைச்சக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தை சேர்ந்த மாணவர்கள் சில துறைகளை உயர்கல்விக்காக தேர்ந்தெடுக்காமையால் இங்குள்ள வெற்றிடங்களுக்கு வேறு மாகாணத்தை சேர்ந்தவர்களை நியமிக்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டியுள்ளார். இங்கு உரையாற்றிய ஆளுநர் முன்னைய காலப்பகுதியில் இலங்கையின் அரச பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகும் குறிப்பிட்ட தொகையானவர்களுக்கு மாத்திரமே உயர்கல்விக்கான வாய்ப்பு இருந்ததாகவும் இன்று அந்த நிலைமை மாறியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். தற்போது அரசு பல்கலைக்கழக வாய்ப்பு கிடைக்காத மாணவர்களும் உயர்கல்வியை கற்பதற்கான வாய்ப்பு பரந்தளவில் கிடைப்பதாகவும் தெரிவித்த ஆளுநர் அதனை சரிவர பயன்படுத்த வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டினார். தைப்பொங்கல் பண்டிகை மற்றும் வார இறுதி விடுமுறையை முன்னிட்டு 4 விசேட புகையிரத சேவைகளை முன்னெடுத்துள்ளதாக புகையிரத திணைக்களம் அறிவித்துள்ளது.
அதன்படி இந்த விசேட புகையிரத சேவை கடந்த 10ஆம் திகதி முதல் இயக்கப்பட்டு வருவதாக புகையிரத திணைக்கள பொது முகாமையாளர் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். Colombo கோட்டையிலிருந்து பதுளை நோக்கி இரவு 7:30 மணிக்கு ஒரு புகையிரதம் புறப்படும் என்றும் மற்றைய புகையிரதம் பதுளையிலிருந்து மாலை 5:40 மணிக்கு Colombo கோட்டை நோக்கி புறப்படும் என்றும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வாளொன்றுடன் 17 வயது மாணவன் ஒருவன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுழிபுரம் பெரியகுளோ பகுதியை சேர்ந்த மாணவன் ஒருவனே இதன் போது கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் சுழிபுரம் வருத்தோலை பகுதியில் 43 வயதுடைய நபர் ஒருவர் ஒரு போத்தல் கசிப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். அதிவேக வாகனம் ஓட்டுவதால் ஏற்படும் விபத்துக்களை குறைக்கும் முயற்சியில் இலங்கை போலீசின் போக்குவரத்து அதிகாரிகளுக்கு 91 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க தயாரிப்பான வேக துப்பாக்கி சாதனங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இந்த சாதனங்கள் வேக வரம்பை மீறும் ஓட்டுநர்களை கண்டறிய உதவும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று போலீஸ் தலைமையகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் முதல் கட்டமாக நீர்கொழும்பு, களனி, கம்பஹா ஆகிய இடங்களில் உள்ள அதிகாரிகள் மற்றும் மேற்கு மாகாண போக்குவரத்து பிரிவினரிடம் 30 வேக துப்பாக்கிகள் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த புதிய வேக கண்டறிதல் துப்பாக்கி சாதனத்தை பயன்படுத்துவது குறித்து போலீஸ் போக்குவரத்து பிரிவு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என்றும் போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. அரிசி இறக்குமதி செய்வதற்கான காலக்கெடு நேற்று நள்ளிரவுடன் முடிவடைந்த நிலையில் அரசாங்கம் இறக்குமதிக்கு அனுமதித்ததன் பின்னர் மொத்தம் 1,67,000 மெட்ரிக் டன் அரிசி இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது. இதில் 66,000 மெட்ரிக் டன் சிவப்பு அரிசியும் 1,01,000 மெட்ரிக் டன் பார்பயில் அரிசியும் உள்ளடங்குவதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் 4ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை அரிசியை இறக்குமதி செய்ய தனியார் துறைக்கு அரசாங்கம் முதலில் அனுமதி வழங்கியது. பின்னர் காலக்கெடுவை ஜனவரி 10ஆம் தேதி வரை நீட்டித்தது.